அனைவருக்கும் வணக்கம். நீங்க உண்டியல்ல பணம் போட்டு வைக்கிறீங்களா? உங்க உண்டியல் சீக்கிரமே பணத்தால நிரம்பி வழியணுமா? இதை மட்டும் பண்ணுங்க. என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா பணம் சேர்க்கக்கூடிய பழக்கத்தை இன்னைக்கு நாள்ல இருந்து இல்லைங்க, முன்னாடி காலத்துல இருந்தே வழக்கமா வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம வீட்டுல நம்ம அம்மா பாட்டி இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அங்கங்க பணத்தை போட்டு வச்சிருப்பாங்க, சேர்த்து வச்சிருப்பாங்க. அதை பார்த்து இன்னைக்குமே நம்ம பழகிட்டு இருக்கோம். சோ அந்த காலத்திலயும் சரி இந்த காலத்திலயும் சரி நிறைய பேரு மண் உண்டியலை பயன்படுத்துவாங்க. பொதுவா பணம் சேர்க்கறதுக்கு இந்த மண் உண்டியலை பயன்படுத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன் அப்படின்னா மண் அப்படின்னாலே பஞ்சபூதங்களுடைய சக்தியால உருவாக்கப்பட்டதுதான் அந்த உண்டியல். சோ அதுல நீங்க பணத்தை போடும்போது அது மேலும் மேலும் பெருகிக்கிட்டே இருக்கும். அப்படின்றதுனாலதான் நம்ம முன்னோர்கள் உண்டியல்ல, அதுவும் மண் உண்டியல்ல பணம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா மண் உண்டியல்ல அந்த ஹோல் வந்து ரொம்ப சின்னதா தான் கொடுத்திருப்பாங்க. சோ நீங்க காசை ஈஸியா அதுல போடலாம், ஆனா எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன குட்டி குட்டி லாக்கர்ஸ் மாதிரிலாம் வந்திருக்கு மரத்திலேயே. ஆனா அதை ஈஸியா நம்மளால ஓபன் பண்ற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். சோ நம்ம டக்குன்னு அதை எடுத்துடலாம். ஆனா இந்த மண் உண்டியல்ல நீங்க போடும்போது அது வந்து உங்களுக்கு சீக்கிரமா எடுக்கவும் முடியாது. அதே நேரத்துல ஒரு சிறு துளி பெருவெள்ளம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு கணிசமான தொகை உங்களுக்கு பெருகி இருக்கும். சோ அதனால மண் உண்டியல்ல நீங்க போடுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்போ நீங்க மண் உண்டியல் இப்பதான் வாங்க போறீங்க, அதுல சேர்க்க போறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் இருக்குங்க. அந்த மாதிரி செய்யும் போது உங்க உண்டியல்ல பணம் வந்து அடிக்கடி நீங்க போட்டு சீக்கிரமா அந்த உண்டியல் நிரம்பி வழிய ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் உங்க வீட்டுடைய தென்மேற்கு மூலை இருக்கு இல்லைங்களா, அந்த தென்மேற்கு மூலையில அந்த உண்டியலை வச்சிருங்க. முதல்ல அதுக்குள்ள நீங்க போட வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெந்தயம். நீங்க இதுக்காக ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. உங்க கிச்சன்லயே உங்களுக்கு வெந்தயம் இருக்கும். அந்த வெந்தயத்தை ஒரு ஆறு எண்ணிக்கையில ஒரு ஆறு வெந்தயத்தை உள்ள போடுங்க. அதுக்கப்புறமா ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த உண்டியல்ல போடுங்க. இதை நீங்க ஒரு பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. அம்மனை மனசார நின்றுட்டு மகாலட்சுமி மனசார வேண்டிட்டு அந்த காயின்ஸையும் அந்த உண்டியல்ல சீக்கிரமா பணம் சேரணும் அப்படின்னு நீங்க சேர்த்து வச்சீங்க அப்படின்னாலே போதும், ரொம்ப சீக்கிரமே அந்த உண்டியல் நிறைய பணம் சேர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சில பேரு பணம் வந்து வச்சிருப்போம், அந்த ஒரு பணப்பெட்டி மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த பணப்பெட்டிய நீங்க சும்மா வைக்காம எப்பவுமே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த பணப்பெட்டியில போட்டு வடக்கு திசைய நீங்க வைக்கலாம். நீங்க பணம் எங்க வைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, ஆஹ் அது கூட பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, மாதுளை குச்சி, இந்த மாதிரி மகாலட்சுமியுடைய அம்சம் எந்தெந்த பொருட்கள்லாம் இருக்கோ, எந்தெந்த பொருட்களுடைய நறுமணம் மகாலட்சுமியை ஈர்க்குமோ அந்த பொருட்களை நீங்க அந்த பொருளோடு சேர்த்து வடக்கு திசையில வச்சீங்க அப்படின்னா அது லக்ஷ்மி குபேரருடைய வசியம் செய்து மேலும் மேலும் பணத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி இப்ப நீங்க பிசினஸ் பண்றீங்க, ஒரு தொழில் ஸ்தாபனம் வச்சிருக்கீங்க, அங்க நீங்க பணப்பெட்டி வைப்பீங்க இல்லையா, அத வந்து வடமேற்கு திசை நோக்கி ஆஹ் நீங்க வந்து ஆஹ் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இருக்கை, நீங்க சேர் போடுறீங்களா, அது வந்து வடமேற்கு திசையை ஃபேஸ் பண்ணிருக்க மாதிரியும், நீங்க பணம் வைக்கக்கூடிய பெட்டி உங்களுக்கு லெஃப்ட் சைட்ல இருக்க மாதிரியும் நீங்க பாத்துக்கோங்க. ஒருவேளை நான் வந்து உட்கார்ந்துருக்கிறது கிழக்கு பக்கம் தான் உட்கார்ந்துருக்கேன், கிழக்கு ஃபேஸ் பண்ணி நான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா வலது பக்கத்துல பணம் வைக்கக்கூடிய பெட்டியை நீங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பணம் வைக்கிறதுக்கான சரியான திசை அப்படின்றது இதுதாங்க. வடக்கு, வடகிழக்கு, வடக்கு திசை, கிழக்கு, இது ரெண்டுல வைக்கலாம். வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, தெற்கு திசைகளை மட்டும் பணத்தை வைக்க கூடாது. அதையும் கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க.